அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மார்கழி மாத சிறப்பு ராசி பலன்கள் காணலாம். வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி 2024 வருஷம் டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி முதல் 2025 வருஷம் ஜனவரி மாதம் 13ஆம் தேதி வரை ஒரு 29 நாட்களுக்கு தமிழ் வருடப்படி குரோதி வருஷத்தின் 9வது மாதம் மார்கழி மாதம், தனுர் மாதம் என்று சொல்வார்கள். மார்கழி மாத கோச்சார கிரக சஞ்சார நிலைகளை காணலாம். இந்த மாதம் பார்த்திங்கன்னா சூரியன், புதன், சுக்கிரன் 3 கிரக பெயர்ச்சி இருக்கிறது. மார்கழி மாதம் 17ஆம் தேதி விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு புதன் பெயர்ச்சி ஆகிறார். மார்கழி மாதம் 15ஆம் தேதி மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறார். மாத கிரகமான சூரியன் மார்கழி 1 முதல் 29ஆம் தேதி வரை தனுசு ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். மற்ற கிரகங்களை பார்க்கும்போது கன்னி ராசியில் கேது, கடகராசியில் செவ்வாய் வக்கரகதியில் செல்கிறார். ரிஷபராசியில் குரு வக்கரம், மீனராசியில் ராகு, கும்பராசியில் சனி. சந்திர பகவான் திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசியிலிருந்து மார்கழி மாதத்தை தொடங்கி வைக்கிறார். மார்கழி மாதம் தட்சாயன புண்ணிய காலத்தின் இறுதி மாதம். தேவர்களுடைய இரவு பொழுதில் விடியற் காலை பேடை மாதம் என்று சொல்வார்கள். எல்லா கோயில்களிலும் காலை மாலை 2 வேளை சிறப்பு பூஜை நடைபெறும். ஆன்மீக மாதம் என்று சொல்வார்கள். இந்த மாதம் மார்கழி மாதத்தினுடைய சிறப்பு விடியற்காலையில் பெண்கள் நேரமாக எழுந்து வீட்டு வாசலில் கோலமிடுவார்கள். கிராமப்புறங்களில் சங்கு ஊதுவார்கள். தனுர் மாத பூஜை, சொர்க்க வாசல் திறப்பு, போகி பண்டிகை, இறை பக்தி நிறைந்த மாதமாக மார்கழி மாதம் இருக்கும். மார்கழி மாத பொது பலன் பார்க்கும்போது நாட்டில் எல்லா தொழில் வேலையும் நன்கு வளர்ச்சி அடையும். பங்குச்சந்தை, ஏற்றுமதி இறக்குமதி, பிஸ்னஸ்ஸு, வியாபாரம் எல்லாமே விருத்தி அடையும். அத்தியாவசிய பொருட்கள் கட்டுக்குள் இருக்கும். விலை பெரிய அளவு உயர்வு இருக்காது. அரசியல் நிலைமை நன்றாக இருக்கும். ரியல் எஸ்டேட் தொழில்துறையில் ஓரளவு வளர்ச்சி இருக்கும். கம்ப்யூட்டர் தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். மார்கழி மாதம் 1ஆம் தேதி முதல் தை மாதம் 1ஆம் தேதி வரை 30 நாட்கள் பார்த்திங்கன்னா அதிகாலை எழுந்து கோயிலுக்கு சென்று திருப்பாவை அல்லது திருவெம்பாவை படித்து வர திருமணம் ஆகாத ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி விரைவில் திருமணம் நடக்கும். இந்த மார்கழி மாதத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். மார்கழி மாதம் 15ஆம் தேதி ஆஞ்சநேயர் ஜெயந்தி அன்று ஆஞ்சநேயரை வழிபட்டால் கஷ்டங்கள் தீரும். மார்கழி மாதம் 25ஆம் தேதி பெருமாள் கோயிலில் மோகினி அலங்காரம் தரிசனம் செய்தால் மனதில் உள்ள கஷ்டங்கள் துயரங்கள் விலகி ஓடும். மார்கழி மாதம் 26ஆம் தேதி வைகுண்ட ஏகாதசி அன்று பெருமாள் கோயிலில் வைகுண்ட வாசலை கடந்து வந்தால் வாழ்க்கையில் சொர்க்கம் கிடைக்கும். மார்கழி மாதம் 28ஆம் தேதி உப்பு தானம் செய்ய தொழில் ரீதியான பிரச்சனைகள், தொழில் மூலம் செய்த பாவங்கள் விலகும். மார்கழி மாதம் 29ஆம் தேதி ஆருத்ர தரிசனம் செய்தால் தொழில், வேலை, போட்டி பந்தயங்களில் வெற்றி கிடைக்கும். இந்த மார்கழி மாதத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இறைவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். பெரும்பாலும் மனிதனுடைய மனம் புத்துணர்ச்சியாக உடலும் மனமும் நோயில்லாமல் வாழலாம். மார்கழி மாதம் மழை பலன் காணலாம். மழை கிரகமான சுக்கிரன் முதல் 15 நாட்கள் செவ்வாய் குரு பார்வையில் மகர ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். பிறகு சனியுடன் கூட்டணி சேர்ந்து செவ்வாய் பார்வை வாங்குகிறார். இந்த மாதம் பார்த்திங்கன்னா புயல் மழையும் வரும், பருவமழையும் பொழியும். கடலோர பகுதியில் பெரும்பாலும் கனமழை, வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தனுசு ராசி அன்பர்களுக்கு மார்கழி மாத ராசி பலன்கள் காணலாம். முதலில் ஸ்ரீ ரங்கா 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 என்று ஸ்ரீ ரங்கநாதரை வணங்கி இந்த பதிவை தொடங்கலாம். மாத கிரகமான சூரியன் தனுசு ராசிக்கு பாக்கியாதிபதி சூரியன் ஜென்ம ராசியிலே சஞ்சாரம் செய்யக்கூடிய மாதம் மார்கழி மாதம். பாக்கியாதிபதி ஜென்ம ராசியில் வந்திருக்கும் போது இந்த மாதம் தனுசு ராசி என்பர்கள் உங்களை பற்றி நீங்கள் புகழ்ந்துகிற அளவுக்கு இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்க போகிறது.
இந்த மாதம் பார்த்திங்கன்னா உதவின்னு நாடி வரக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் உதவி செய்வீங்க. அது பணங்காசு வழியாக இருக்கலாம், அல்லது மற்ற விஷயங்களில் உதவி அப்படின்னா எத்தனையோ வழியில் மற்றவர்களுக்கு உதவி செய்வீங்க. அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. பாக்கியாதிபதி ஜென்ம ராசியில் வந்திருக்கும் போது பயணங்கள் உங்களுக்கு கைகூடும். ஆன்மீக சுற்றுலா செல்லலாம், வெளியிடங்களுக்கு சென்று வரலாம். இறைவனுடைய அனுகிரகம் பரிபூரணமாக தனுசு ராசி என்பதற்கு இந்த மாதம் கிடைக்கும். தந்தை வழியில் உதவி ஆதாயம் உண்டு. அதே மாதிரி அரசு வழியிலும் இந்த மாதம் ஆதாயம் எதிர்பார்க்கலாம். வெப்ப கிரகம் சூரிய பகவான் ஜென்ம ராசியில் வரும்போது உஷ்ணம் சம்பந்தப்பட்ட சளி, காய்ச்சல், இருமல் இந்த மாதிரி சிறு சிறு உடல் உபாதைகளும் வரும். கடந்த மாதத்தை விட இந்த மாதம் பண செலவுகள் கூடுதலாக தனுசு ராசி என்பதற்கு வரும். தனுசு ராசிக்கு 6ஆம் வீட்டிற்கும் 11ஆம் வீட்டிற்கும் அதிபதியானவர் தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே மார்கழி மாதம் 15ஆம் தேதி வரை சஞ்சாரம் செய்கிறார். 2ஆம் வீட்டிலே சுக்கிரன் அமர்ந்திருப்பது குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சி உண்டு, சந்தோஷம் உண்டு. குரு செவ்வாய் பார்வையில் இருக்கும்போது இளைஞர்களுக்கு காதல் மலரும். சொன்ன சொல்லு கொடுத்த வாக்கு காப்பாற்றலாம். முன்னோர்களுடைய சொத்துக்கள் கிடைக்கும். சொத்துக்களில் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அதெல்லாம் நிவர்த்தியாகும். வரவேண்டிய பணம் வரும். 2ஆம் வீட்டில் சுக்கிரன் அமர்ந்திருக்கும் போது பேச்சாலும் சொல்லாலும் தனுசு ராசி அன்பர்கள் லாபம் சம்பாதிக்க போகிறீங்க. விவசாயத்தில் பூஞ்செடி வைத்து பூ எடுத்து கொண்டிருப்பவர்கள் பூ விளைச்சல் அதிகமாக இருக்கும். அதன் மூலம் நல்ல லாபங்கள் வரும். ஆடு மாடு கால்நடை கோழி நன்கு விருத்தியாகும். தனுசு ராசி என்பதற்கு 2ஆம் வீட்டிலே சுக்கிரன் அமர்ந்திருப்பது மிக அற்புதம். மார்கழி மாதம் 15ஆம் தேதி 3வது வீட்டிற்கு சுக்கிரன் செல்கிறார். தைரிய வீரியஸ்தானத்திலே தைரிய வீரியஸ்தானாதிபதி சனியுடன் சுக்கிரன் கூட்டணி சேரும்போது இதுவரை மந்தமாக இருந்துச்சு, பொறுமையாக இருந்துச்சு. 3ஆம் வீட்டிலே சனியுடன் சுக்கிரன் கூட்டணி சேரும்போது நீங்கள் எந்தளவு முயற்சி செய்கிறீங்களோ அந்த அளவு உங்களுக்கு வெற்றி உண்டு. வெளியூர் வெளியிட வெளிநாடு சார்ந்த வேலை தொழிலுக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் மார்கழி மாதம் 15ஆம் தேதி பிறகு முயற்சி செய்யலாம். புதிய வண்டி வாகனம், விலை உயர்ந்த பொருள், தங்க நகை, பட்டு புடவை இப்படிலாம் 3ஆம் வீட்டிலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. 6ஆம் வீட்டின் அதிபதி 3ஆம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது உங்கள் பகையாளி எதிரிகள் ஒளிவார்கள். கோர்ட்டு கேஸு வழக்கு வெள்ளங்க சட்ட சிக்கல் ஏதாவது இருந்துச்சுன்னா அதெல்லாம் நிவர்த்தி ஆகும். திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு வரன் செட் ஆகும். நிச்சயம் பண்ணுறக்கூடிய வாய்ப்புலாம் கூட ஏற்படும். கோச்சாரத்திலே தனுசு ராசிக்கு 3வது வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருப்பது பார்த்திங்கன்னா இன்னொரு 1.5 ஆண்டு காலம் வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி கண்டிப்பாக உங்களுடைய சுய முயற்சியால் சுய உழைப்பால் தனுசு ராசி என்பவர்கள் முன்னேற்றம் அடைய போகிறீங்க. ஏழரை நாட்டு சனியில் பட்ட கஷ்டம், படுத்திய பாடு, மூன்றாம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு கண்டிப்பாக முன்னேற்றங்களை கொடுத்தே தீர்வார். தைரியமாக உங்கள் உழைப்பை மேம்படுத்துங்க. எல்லா காரியத்துக்கும் முயற்சி செய்யுங்க. எதுவுமே உங்களுக்கு தோல்வி ஆகாது. சுக்கிரன் சனி கூட்டணி சேரும்போது ஏதோ ஒரு வழியில் நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். தனுசு ராசிக்கு நான்காவது வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கிறார். சுகஸ்தானத்திலே ராகு இருப்பது தாயாருக்கோ தாய் மாமன்கள் வழியிலோ உடல் ஆரோக்கியத்தில் தொந்தரவுகள் ஏற்படும். அப்படி இல்லைன்னா வீடு, வண்டி, வாகனம், சொத்துக்கள் வழியில் ஏதோ ஒரு பிரச்சனைகளை காட்டும். கோச்சாரத்திலே நான்காம் வீட்டிலே ராகு வரும்போது சுகக்கேடு தான், இடம் மாற்றங்களை ஏற்படுத்திவிடும். தனுசு ராசிக்கும் நான்காம் வீட்டிற்கும் அதிபதியானவர் ஆறாம் வீட்டில் சஞ்சாரம் செய்யும்போது அவர் வக்கரகதியில் பின்னோக்கி வருகிறார். பிள்ளைகளிடம் குழந்தைகளிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். நீங்கள் சொல்கிற சொல்ல உங்கள் பிள்ளைகள் கேட்கும். உங்கள் பிள்ளைகளை புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் தனுசு ராசி என்பதற்கு இந்த மார்கழி மாதம் உண்டு. ஆறாம் வீட்டிலே குருபகவான் வக்கரகதியில் வரும்போது பெரும்பாலும் கடனை கொடுத்து அடைக்கலாம். வழக்கு வில்லங்கம் கோர்ட்டு கேஸ் இருந்துச்சுன்னா அதில் நிவர்த்தி ஆகக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் உண்டு. தனுசு ராசிக்கு 5, 12ஆம் வீட்டின் அதிபதி அஷ்டமத்திலே வக்கரகதியில் பின்னோக்கி செல்கிறார். நேச வக்கரகதியில் செவ்வாய் பகவான் செல்லும்போது உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளுங்க. வண்டி வாகன போக்குவரத்தில் கவனமாக இருங்க. கீழே கீழே விழுந்து காயங்களையும் ஏற்படுத்திவிடும். ஏன்னா செவ்வாய் என்றாலே இரத்த காயங்களை உண்டாக்கக்கூடியது. வெளிநாடு அயல்நாட்டிலிருந்து பணம் சம்பாதிக்கக்கூடியவர்களுக்கு சிறு தடை தாமதத்துக்கு பிறகு எதிர்பார்த்த வருமானம் வரும். செவ்வாய் பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும் பொழுது குழந்தைகளிடமிருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். உங்கள் பேச்சை உங்கள் பிள்ளைகள் கேட்பார்கள். தனுசு ராசிக்கு 10வது வீட்டிலே கேது அமர்ந்திருக்கிறார். வண்டி வாகன தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் ஆன்மீகம், ஜோதிடம், காவல்துறை, இராணுவம், சர்வீஸ் பணியில் இருக்கக்கூடியவர்கள், மற்றவர்கள் முன்னேற்றங்களில் பங்கெடுக்கக்கூடிய அனைவர்களுக்கும் இந்த கேது தொழிற்ஸ்தானத்தில் அமர்ந்து ஞானத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார். மற்றவர்களுக்கு உங்களால் பயன் உண்டு. 7, 10ஆம் வீட்டின் அதிபதி தனுசு ராசிக்கு பாதகாதிபதி, தொழில் ஜீவன கர்மஸ்தானாதிபதி மார்கழி மாதம் 17ஆம் தேதி வரை 12வது வீட்டில் அமர்ந்திருக்கும் போது தொழில் சார்ந்து உங்களுடைய பயணங்கள் வெற்றியாகும். 12வது வீட்டிலே புதன் அமர்ந்திருக்கும் போது காலில் சேத்து புண்ணு, பிப்பு, அரிப்பு, தோல் சார்ந்த சிறு சிறு உபாதைகளும் தனுசு ராசி அன்பர்களுக்கு வரும். புதன் வக்கர நிவர்த்தி அடைந்து முன்னோக்கி வரும்போது நண்பர்கள், மாமா மச்சான்கள் வழியில் இருந்து வந்த தொல்லைகள் நீங்கும். வியாபாரம், கமிஷன், தரகர்கள், புரோக்கர் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மார்கழி மாதம் சிறப்பாக இருக்கும். பாக்கியாதிபதி ஜென்ம ராசியில் அமர்ந்திருக்கும் போது சகல பாக்கியங்கள் உண்டு. தைரியம், தன்னம்பிக்கையாக தனுசு ராசி என்பர்கள் இந்த மாதம் உங்களை பற்றி உங்களை நினைத்து நீங்களே பெருமைப்படக்கூடிய ஒரு நேரம் இந்த மார்கழி மாதம். மார்கழி மாதம் 1ஆம் தேதி 7வது வீட்டிலிருந்து சந்திர பகவான் தொடங்கி வைக்கிறார். வாகன தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அதிக லாபம் எதிர்பார்க்கலாம். பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து தனுசு ராசி என்பதற்கு இந்த மாதம் உண்டு. மார்கழி மாதம் 2ஆம் தேதி இரவுலேருந்து ஒரு 2.25 நாட்கள் சந்திராஷ்டம தினமாக இருக்கும். சந்திராஷ்டம நாளில் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. வண்டி வாகன போக்குவரத்தில் கவனமாக போயிட்டு கவனமாக வருவது தனுசு ராசி என்பதற்கு நல்லது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கான்பாஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.